அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படும் போது அவர் சத்தம் போடுவதில்லை. நாம் நம்முடைய வாழ்க்கையில் துக்கம் வரும்போது அநேக கூக்குரல் இடுகின்றோம், சத்தமாக மற்றவர்களை பேசுகிறோம், பிள்ளைகளை பேசுகிறோம், கணவரை பேசுகிறோம், மனைவியை பேசுகிறோம். ஆனால் எமக்காக கொடுக்கப்பட்ட, எமக்காக அனுப்பப்பட்ட, எமக்குள் வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்தப்படும் போது அவர் அமைதியாகி விடுகிறார். இந்த அமைதியை நாம் சமாதானம் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. தாவீது தேவனுக்கு விரோதமான தவறு செய்யும் போது அவர் அமைதியாக இருந்ததை போல் இருந்தது. ஆனால் அவருக்குள் இருந்த பரிசுத்த ஆவியானவர் அமைதியாகிவிட்டதை அவரால் கண்டு கொள்ள முடியவில்லை. தீர்க்கதரிசி வந்து தாவீதிடம் கூறிய போது, அப்பொழுது தேவ சமூகத்தில் போய் என்னை விட்டு இந்த ஆவியானவரை எடுத்து விடாதிரும் என்று அவர் துக்கப்படுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இப்படிப்பட்ட நான் சமாதானமாக இருக்கிறேன், ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார் என்று ஒரு தவறான முடிவில் நீங்கள் இருப்பீர்களானால், நான் சொல்லுகிறேன், இந்த அமைதியை நாம் சமாதானம் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இதை கண்டுபிடிக்க ஒன்று, தேவனை தேடும் ஆர்வம் குறைதல். நீங்கள் தேவனை தேடுகின்ற ஆர்வமாக உங்களுடைய ஜெபம் பாரமாக தோன்றும். நீங்கள் வேதத்தை எடுத்து வாசிக்கிற பிள்ளைகளாய் இருப்பீர்கள். ஆனால் அது உங்களுக்கு இப்பொழுது தூரமாக தெரியும். ஆவியானவரின் மெல்லிய ஏவுதல்களை தொடர்ந்து புறக்கணிப்பதாலேயே இந்த நிலை ஏற்படுகிறது. ஆவியானவருடைய அந்த மெல்லிய ஏவுதல்களை அதிகாலையில் எழுப்புதல், ஏதோ ஒன்று இழந்ததைப் போல தேவ சமூகத்துக்கு போன்று சொல்லி உந்துதல், இப்படிப்பட்ட அவருடைய சிறிய சிறிய ஏவுதல்களை நீங்கள் தொடர்ந்து புறக்கணிப்பதனாலேயே இந்த நிலை உங்களுக்கு ஏற்படுகிறது. இரண்டாவது, சந்தோஷமும் சமாதானமும் குறைந்து போதல்.
உங்களை சுற்றியுள்ள புறச்சூழல்கள் மாறாவிட்டாலும் உங்களுக்குள் இருக்கும் நிம்மதி குறையும். உங்களை சுற்றி புயல் அடித்திருந்தாலும் நீங்கள் சமாதானத்தோடு இருந்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் குறையும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் அமைதியை ஆகும் பொழுது உங்களுக்குள் இருக்க நிம்மதி குறைந்து கொண்டு போகும். உங்களுக்கு நிம்மதிக்கு பதிலாக, தேவ சமாதானத்துக்கு பதிலாக எரிச்சல் குணம் அதிகரிக்கும். யார் உங்களோட வந்து பேசினாலும் நீங்கள் எரிச்சல் குணத்தோடு பேசுகிறவர்களாக இருப்பீர்கள். எரிந்து மற்றவர்களோடு கோபப்பட்டு பேசுவீர்கள். தேவனுக்கு பிரியமில்லாத பழக்க வழக்கங்கள் நம்முடைய ஆவிக்குரிய இளைப்பாறுதலை தடுக்கும். எனவே தேவனுக்கு பிரியமில்லாத பழக்க வழக்கங்களை நாம் விட்டுவிட வேண்டும். மூன்றாவது, பாவம் குறித்த பயம் அல்லது அந்த உணர்வு குறைதல். முன்பு உங்கள் மனச்சாட்சியை உறுத்திய விஷயங்கள், அதாவது தேவனோடு இருக்கும்போது, தேவனுக்குள் இருக்கும்போது, பரிசுத்த ஆவியானவருக்குள் அனலாய் இருக்கும் பொழுது நீங்கள் சின்ன சின்னதாக எண்ணிய, இல்லை இதை நான் செய்யக்கூடாது, இந்த காரியத்தை நான் பார்க்கக்கூடாது, உங்களுக்கு சின்னனாய் கா தோன்றிய காரியமெல்லாம் அது பெரிதான ஒன்றாக தெரிந்திருக்கும், இது பாவம் என்று. ஆனால் இப்பொழுது அந்த மனச்சாட்சியை உறுத்திய விஷயங்கள் பெரிதாக தெரியாது. எச்சரிக்கை விளக்கு மங்கி போகும். ஆவியானவரின் கண்டிப்பை தொடர்ந்து நீங்கள் அலட்சியப்படுத்துவதால் உங்கள் இருதயம் கடினமாகிவிடும். நான்காவது, உறவுகளில் கசப்பு மற்றும் சண்டை அதிகரிக்கும். ஆவியானவர் உங்களுக்குள் அமைதியாகும் பொழுது பொறுமை குறையும், பேச்சில் கடுமை வரும், அதிகமாக பேச வழிக்கிடுவீர்கள். முன்பு அமைதியாக இருப்பீர்கள், கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று. ஆனால் இப்பொழுது அதிகமாக நீங்க பேசுகிறவர்களாக மாறிவிடுவீர்கள். மற்றவர்களை மன்னிப்பீர்கள் முன்பு, ஆனால் இப்பொழுது மற்றவர்களை மன்னிக்க தாமதமாகும். மற்றவர்கள் மீது பழி போடுவதற்கு முன் நம் உள்ளத்தில் ஆவியானவருக்கு கீழ்ப்படியாத ஏதேனும் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஐந்தாவது, ஆவிக்குரிய வாழ்க்கை வல்லமை என்று ஒரு சடங்காக மாறுதல். நீங்க சபைக்கு செல்வது, ஊழியம் செய்வதெல்லாம் வழக்கமான ஒன்று போல உங்களுக்கு தோன்றும். ஆனால் முன்பு ஆவியானவருக்குள் இருக்கும் பொழுது, ஆவியானவர் உங்களுக்குள் அக்கினியா இருக்கும் பொழுது, அவர் செயல்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது இருந்த அந்த உற்சாகமான பண்புகள், சபைக்கு செல்வது, ஊழியங்கள் செய்வது, இதெல்லாம் ஆவியில் உற்சாகத்தோடு செய்த நீங்கள் இப்பொழுது வழக்கமான ஒன்றாக ஏனோ என்று போய்விட்டு வருவீர்கள். ஆனால் அதில் உயிர் இருக்காது. இது தண்டனை அல்ல, மாறாக மீண்டும் நெருங்கி வரும்படி தேவன் விடுக்கும் அழைப்பு. நாம் செய்ய வேண்டியது என்ன? இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் பயப்படவோ அல்லது மறைக்கவோ தேவையில்லை. உண்மையான மனமாற்றத்துடன், மனஸ்தாபத்துடன், தேவனே, என் வழிகளை உம் வழிகளை விட மேலாக தெரிந்து கொண்டேன், என்னை சுத்திகரியும், என்னை மன்னித்து கொள்ளும், உம்முடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து அவரிடம் திரும்ப வேண்டும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்று அநேகர் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்வில் தூக்கத்தில் இருக்கிறீர்கள். இந்த வார்த்தை நிச்சயமாய் நீங்கள் ஆதியில் இருந்த அன்புக்கு, ஆதியில் இருந்த அந்த வல்லமையான வாழ்க்கைக்கு, ஆதியில் இருந்த உங்களுடைய உற்சாகமான செயல்பாடுகளுக்கு உங்களை திருப்பி எழும்பி நிறுத்தும் என்று விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை உண்மையாக உங்கள் வாழ்க்கையில் வல்லமையான கிரியைகளை செய்யும் என்று விசுவாசிக்கிறேன். எனவே உங்கள் சாட்சிகளை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். உங்களுடன் சேர்ந்து நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருந்தால், ஆவிக்குரிய வாழ்வில் உங்களை அடுத்த படிக்கு கொண்டு போயிருந்தால், இந்த வார்த்தைகளை உங்கள் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். அவர்களும் ஆவிக்குரிய வாழ்வில் தூக்க நிலையிலிருந்து அடுத்த படிக்கு செல்ல, அவர்களும் சூரச்செடி அனுபவத்தை நீக்கிவிட்டு எழுந்து உற்சாகத்தோடு மீண்டும் ஆவியானவரின் பலனை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.